ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மட்டன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எப்பொழுதுமே இது மாதிரி நான்வெஜ் ஐட்டம் செய்யும்போது நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ எண்ணெய் காயட்டும். நல்லா எண்ணெய் காயணும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் 2 பட்டை சோம்பு சேர்த்துக்குவோம் தாளிக்கிறதுக்கு. ஒரு ஸ்பூன் சோம்பு. இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து நான் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், நெட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். அரை கிலோ கறிக்கு 2 பெரிய வெங்காயம், கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருந்துச்சுன்னா 3 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கணும். நல்லா வெங்காயம் ஃப்ரை ஆகிட்டுருக்கு. நல்லா வெங்காயம் எண்ணெயில் வதங்கணும். வதங்கிட்டு இருக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். அதுக்கடுத்து கறி மட்டன் கிரேவிக்கு வந்து நான் 2 வரமிளகா பிச்சு போடுறேன். பச்சை மிளகா போடக்கூடாது, மட்டனுக்கு வந்து வரமிளகா சேர்க்கணும். அதனால் 2 வரமிளகா சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு இப்போ நல்லா வதக்கணும். இப்போ 2 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். தக்காளி வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வதக்குனீங்கன்னா தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கிரும். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கணும். பாருங்கள், வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கறியை அதில் சேர்க்க போகிறோம். கறியை சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வந்து வதக்கணும். நல்லா எண்ணெயிலே வந்து கறி வந்து நல்லா வந்து வதங்கணும். அதுக்கு மிளகாத்தூள் அடுத்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து கரம் மசாலா அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா. நெக்ஸ்ட்டு நான் கொஞ்சம் மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு மல்லித்தழை மேலே தூவி நல்லா வந்து வதக்கணும். இப்போ இதுலேருந்து நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வர வரையும் நல்லா வதக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரோட்டி கறிக்கேற்ற நான் வந்து ஒரு 2 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். இப்போ 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். குக்கரில் வந்து ஒரு 5-6 விசில் வச்சாச்சு. இப்போ பாருங்கள், 5-6 விசில் வச்சதுக்கப்புறம் மிளகு பொடி, மிளகு ஜீரகத்தூள் தூவி இந்த மாதிரி ட்ரையாக எண்ணெய் பிரிகிற வரையும் சிம்மில் வச்சிங்கன்னா மேலே மல்லித்தழை.